கம்மல் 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 60 50 60 50 60 50. நம்ம கிட்ட 40, நம்ம கிட்ட 40, நம்ம கிட்ட 40, நம்ம கிட்ட 40. மலிவு விலை கடை போனீங்க 35 சொல்லுவாங்க. மலிவு விலை கடை போனால் 35 சொல்லுவாங்க. நம்ம கிட்ட 40, நம்ம கிட்ட 40. 35 ரூபாய் சும்மா ஒரு பீஸு வாங்க முடியாது. கண்ணுகளா பொண்ணுகளா, கண்ணுகளா பொண்ணுகளா. 35 ரூபாய் வாங்கிக்கலாம் போயின்னு கோயம்புத்தூர் திருப்பூர் மலிவிலை கடை போய் வாங்க போனாலும் நீங்கள் குறைஞ்சது 24 பீஸு வாங்கினா தான் 35 ரூபாய்க்கு கிடைக்கும். நம்மக்கிட்ட ஒரே பீஸு வாங்கினாலும் 40 ரூபாய்க்கு கிடைக்கும். ஃபேன்சி கடையில் போனீங்கன்னா 50 60 விற்பாங்க. ஃபேன்சி கடையில் போனீங்கன்னா 50 60 விற்பாங்க. கம்மலு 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 கம்மலு. ஃபேன்சி கடை, சூப்பர் மார்க்கெட், யோசிச்சு கடை, சூப்பர் மார்க்கெட். 60 60 60 60 விற்கக்கூடிய கம்மலுங்க. 60 60 விற்கக்கூடிய கம்மலுங்க. கண்ணுகளா பொண்ணுகளா, கண்ணுகளா பொண்ணுகளா, கண்ணுகளா பொண்ணுகளா. 40 ரூபா, நம்ம 40 ரூபா, 40 ரூபா விற்கிறோங்க. ஃபேன்சி கடையில் போனீங்கன்னா 60க்கு கம்மியாக இருக்காது. ஃபேன்சி கடையில் போனீங்கன்னா 60க்கு கம்மியாக இருக்காது. 60 போட்டு 10 ரூபா சொல்லிட்டு 50 ரூபாய்க்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்ணுகளா பொண்ணுகளா. நம்ம 40 ரூபா தான் விற்கிறோம், 40 ரூபா தான் விற்கிறோம். கம்மி விலை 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 கம்மி விலை. அழகா இருக்கும் பாருங்க, மாடலாக இருக்கும் பாருங்க, அழகா இருக்கும் பாருங்க, மாடலாக இருக்கும் பாருங்க. நம்ம special fancy special IP style IP style IP style வியாபார ஃபேன்சி ஸ்பெஷல் நம்ம special IP style IP style IP style வியாபாரம். கண்ணுகளா பொண்ணுகளா பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க, கண்ணுகளா பொண்ணுகளா பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க. நம்ம ஆஃபர் போடலாம். அவங்க 60 வச்சு 50 ரூபாய்க்கு சொல்லுவாங்க. நம்ம 3 300 300 கொடுக்கலாங்க. 300 300 கொடுக்கலாங்க. ஒன்று வாங்கினா 40, 3 வாங்கினா 100. ஒன்று வாங்கினா 40, 3 வாங்கினா 100.
நம்ம ஆப்பர் வேற, நம்ம ஆப்பர் வேற, அவங்க ஆப்பர் வேற, அவங்க ஆப்பர் வேற. கண்ணுகள பொண்ணுகள, கண்ணுகள பொண்ணுகளா, கண்ணுகள பொண்ணுகள, கண்ணுகள பொண்ணுகளா. ஒன்று வாங்கினா 40, மூணு வாங்கினா 100. மாடல் கம்மல், ஃபேன்சி கம்மல், ஸ்டைல் கம்மல்.